எல்லாருக்கும் அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன டிராக்டர் சேல்ஸ் வந்து பார்த்திங்கன்னா John Deere ஐம்பது நாற்பத்தி ரெண்டு டிங்க டிராக்டர் தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. வாங்க அந்த டிராக்டரோட முழு விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம்.
வீடியோ பார்க்க போகிறது முன்னாடி நம்ம சேனல் வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துட்டீங்கன்னா அப்போ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணிங்க. அப்போ நம்ம டிராக்டர் சேல்ஸ் வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். எந்த ஒரு டிராக்டர் சேல்ஸ் வீடியோவும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாங்க. இந்த John Deere ஐம்பது நாற்பத்தி ரெண்டு டி இந்த டிராக்டரோட மேனுஃபேக்சர் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி பதினேழு மாடலுங்க. ரிஜிஸ்ட்ரேஷன் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி பதினெட்டு ரிஜிஸ்ட்ரேஷனு. வண்டியோட ஹெச்பி பார்த்தீங்கன்னா நாற்பத்தி இரண்டு ஹெச்பி கேட்டகிறீங்க. ஸ்டேரிங் பார்த்தீங்கன்னா பவர் ஸ்டேரிங்கோட வருதுங்க. கிளச்சு டியூவல் கிளச்சுங்க. பிரேக்கு ஆயில் பிரேக்குங்க. பிடிஓ பார்த்தீங்கன்னா five forty five forty unit dual P T O option இருக்குங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் பார்த்தீங்கன்னா கம்பெனி ஃபிட்டடு ஹூக்கு பெட்டு பம்பர் அவைலபிள் இருக்குங்க. மேலும் உங்களுக்கு பெரிய இரும்பு டாப்பு அவைலபிள் இருக்குது. வண்டி உங்களுக்கு நல்ல தெளிவான கண்டிஷனில்ங்க. இன்ஜினு, கிரவுண்டு, கீர் பாக்ஸ் எல்லாம் தெளிவாக சுத்தமாக இருக்குங்க. வண்டியோட பேப்பர் கண்டிஷன் உங்களுக்கு எஃப்சி, இன்சூரன்ஸு, டேக்ஸு உங்களுக்கு அனைத்தும் கரண்ட்டில் இருக்குங்க. உங்களுக்கு அப்படியே நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணால் எந்த ஒரு செலவும் இல்லாமல் நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாங்க. இந்த வண்டிக்கு லோன் வேணாலும் லோன் பண்ணி தரேங்க. வண்டியோட ஓனர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செகண்ட் ஓனருங்க. ஐம்பது நாற்பத்தி ரெண்டு டி இந்த டிராக்டர் இருக்கின்ற லொக்கேஷன் திருவாரூர் மாவட்டத்தில் இருக்குங்க. மேலும் நம்ம சேனலை இதே போல் உங்களுடைய டிராக்டர்கள், விவசாய உபகரணங்களை சேல்ஸ் பண்ண விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை தொடர்பு கொள்ளும். நம்ம சேனலோட தொடர்பு நம்பரு சேனலோட அபாட் பேஜில் கொடுத்துருக்காங்க. இந்த டிராக்டருக்கு ஓனர் கேட்கின்ற விலைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூன்று லட்சத்தி தொண்ணூறாயிரம் சொல்கிறாருங்க. நேரில் போனால் கொஞ்சம் அனுசரித்து பேசிக்கலாங்க. கான்டாக்ட் நம்பர் வீடியோவில் தெரிய நம்பர் கண்டுபிடிச்சு நேரில் வந்தீங்கன்னா வண்டி புக்கை தரவா செக் பண்ணிட்டு வாங்கி.